கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆரோக்கியமான உபதேசங்களை கேட்கிற ஒரு இருதயம் இருக்கிறதா? அதன் மீது ஒரு ஆசை இருக்கிறதா? ஆரோக்கியமான உபதேசம்னா என்ன புரியும்படி சொல்லணும்னா, நம்ம சுகமா இருக்கும்போது ஹாஸ்பிட்டல் போவோமா? இல்லை. பலவீனமா இருக்கும் பொழுதுதான் ஹாஸ்பிட்டல் போகிறோம். நல்லா இருந்தா எதுக்கு மெடிசன் சாப்பிட்றோம்? ஏதாவது நமக்கு உடம்பு சரியில்லைன்னா போய் தான் டாக்டர் நம்ம பார்த்து நமக்கான மெடிசன், டேப்லெட்ஸ், இன்ஜெக்ஷன் ஏதாவது நம்ம கேட்டு நம்ம அதனை ஏற்றுக்கொண்டு நம்ம ரிக்கவர் ஆகுறதற்கு, நம்முடைய சரீரம் ஆரோக்கியமாக்கப்படுவதற்காக மருத்துவமனைக்கு சென்று மருந்தை சாப்பிடுகிறோம். அதே போல ஆரோக்கியமான உபதேசம் நமக்கு ஏன் முக்கியம் அப்படின்னா, நமக்குள்ளேயும் பல விதமான என்னது பலவீனங்கள் இருக்கு. ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்றைக்கு எழும்பி பிரகாசிக்க முடியாத படிக்கு பல விதத்துல பல பலவீனங்கள் இருக்கு. அது சரி செய்யப்படணும்னா ஆரோக்கியமான உபதேசம் ரொம்ப முக்கியமா இருக்கு. இன்னைக்கு ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்கிறவங்களா இருக்கிறீங்களா, இல்லை உண்மையா அதை போதிக்கிறவங்களா இருக்கிறீங்களா? இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிற பொழுது அவர் சொல்லுகின்றார், 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் அதனுடைய 2-3 வசனங்களிலே, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தின உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக எனது சேர்த்து கொண்டு கட்டுக்கதைகளை கேட்கின்றவர்களாக மாறி போயிருக்கிறாங்க. அன்பு ஜனமே, இங்கே என்ன சொல்லுகின்றார் பவுல் தீமோத்தேயுவை பார்த்து? உனக்கு சமயம் கிடைக்குதோ இல்லையோ, கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் திருவசனத்தை நீ பிரசங்கம் பண்ணு. எப்படி? சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு நீ புத்தி சொல்லணும். ஏன்னா இக்காலத்துல இருக்கிற விசுவாச ஜனங்களும் சரிதான், ஊழியக்காரர்களும் சரிதான், இன்னைக்கு ஆரோக்கியமான உபதேசங்களை கேட்கறதுக்கும் சொல்றதுக்கும் மனசு இல்லாம செவித்தின உள்ளவர்களாகி, அதாவது தங்களுடைய விருப்பம் போல தங்களுக்கு ஏற்ற விதத்துல பிரசங்கம் பண்ற போதகம் பண்றவங்கள தான் இன்னைக்கு அவங்களையே ஃபாலோ பண்ணி அவங்க பின்னாடி போய் கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகிறவர்களாக மாறிட்டாங்க.
ஆதலால் உனக்கு கிடைக்கிற சமயத்தை நீ நன்றாக பிரயோஜனப்படுத்து என்று தீமோத்தேயுவை பார்த்து பவுல் சொல்லுகின்றார். இன்றைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கின்றேன், ஆரோக்கியமான உபதேசம் உங்களை ஆசீர்வாத மழையில் நனைய வைக்கிறது போல இருக்காது. என்ன தெரியுமா? உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போகிறது போல இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சரீர பிரகாரமாக இன்னும் உள்ளான இருதயத்து நினைவுகள்ல, எண்ணங்கள்ல, செயல்கள்ல, மறைமுகமாகவோ வெளிமுகமாகவோ இன்றைக்கு அநேக விதத்துல நம்ம பலவீனப்பட்டு இருக்கின்றோம் பாவத்தின் பிணிகளினால். என்ன பாவம் நீங்க நினைக்கிறீங்க? ஒருவேளை கொலை செய்கிறது, திருடுகிறது இதுதான் பாவம்னா இல்ல. ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கற்றுக் கொடுத்த வழிகளுக்கும் கீழ்ப்படியாமல் வாழ்வதே பாவம்தான். நியாயப்பிரமாணத்தை மீறுவதே பாவம் என்று வேதம் சொல்லுகிறது இல்லையா? அப்படியானால் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் வாழுகிறதே பாவமான வாழ்க்கை தான். இன்றைக்கு அதை சுட்டி காட்டினால் அநேகருக்கு ஏற்றுக்கொள்கிற எண்ணம் இல்லை. நீங்க நன்றா இருப்பீங்க, உயருவீங்க, உங்க பிசினஸ் ஆசீர்வதிக்கப்படும், உங்க பிள்ளைகள் உயரத்துல இருப்பாங்க, உங்களுக்கு நல்ல விதமான ஃபியூச்சர் கிடைக்கும்னு சொல்லிட்டு பிளஸ்ஸிங் பிளஸ்ஸிங் பிளஸ்ஸிங்னு மெசேஜ் பண்ணி அவங்கள வாழ்த்தினால் அதை விட சந்தோஷம் அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. இன்னும் கேட்கணும், இன்னும் கேட்கணும்னு அவங்க பின்னாடியே போவாங்க. ஆனால் நீ மனம் திரும்ப, உன் வாழ்க்கையில தவறு இருக்கு, உன் பேச்சை மாற்று, உன் நடக்கையை மாற்று, உன் உடையை மாற்று, உன் நடையை மாற்று, உன்னுடைய ஐக்கியங்களை நீ மாற்று, நீ ஒழுங்கா ஜெபிக்கிற ஒரு வாழ்க்கை உனக்குள்ள இல்லை, உலகத்துல நீ அடிமைப்பட்டு கிடக்கிற, தேவனுடைய ஆவிக்குரிய வழிகளை விட்டு பின்மாறி நீ வாழுகிறாய் என்று அவர்களுக்குள் இருக்கிற பலவீனங்களை சுட்டி காட்டி ஆரோக்கியமான உபதேசம் கடந்து போனால் ஏற்றுக்கொள்கிற இருதயம் இருக்கிறதா? அப்படி சொன்னாலே அவங்கள பிடிக்கிறது இல்லை. குற்றம் சொல்றாங்க, நம்ம மேல எந்த மாதிரி பேசுறாங்க, எங்க இருந்து பேசுறாங்கங்க? வசனத்தை சொல்றாங்க. உண்மையாய் போதித்தால் கேட்கிற இருதயம் இல்லை. புகழ்ந்து பேசினால் தூக்கி தங்க தட்டில் வைப்பது போல அவங்களை தாங்குகிற விசுவாசிகள் இருக்கிறாங்க. அது மட்டுமா? உபதேசம் செய்கிற ஜனங்களை இன்றைக்கு சொல்லுங்க. ஊழியக்காரர்களை கூட பார்க்கும் பொழுது எல்லாரையும் சொல்ல சில பேர் இருக்கிறாங்க. அந்த விசுவாசம் சில குடும்பங்கள் குடும்பத்துல தவறு இருக்கும், வேதத்துக்கு புறம்பான வாழ்க்கை இருக்கும், கர்த்தர் அருவருக்கத்தக்க வாழ்க்கை அங்கே இருக்கும். ஆனால் அவங்க காணிக்க கொடுக்கறாங்க, அவங்க இவங்களை நேசிக்கிறாங்க என்று சொல்லுகிற ஒரு காரணத்தை வச்சுட்டு அவங்க செய்கிற தவறுகளை சுட்டி காட்டாமல் அழகாக மேல் பூச்சு பூசி அவங்களுக்கு ஏற்ற ஒரு வழியில் அவங்களை ஆசீர்வதித்து விட்டு கடந்து வருகிற எத்தனை ஊழியக்காரர்கள் இருக்கிறாங்க. ஆண்டவர் அதை விரும்புகிறாரா? என் அன்பு ஜனமே, உள்ளதை உள்ளதென்று சொல்ல சொல்லி இருக்கின்றார். அவங்க ஏற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, உங்க கடமை சுவிசேஷத்தை அறிவிப்பது, அவங்க மேல உள்ள தவறுகளை சுட்டி காட்டுவது உங்க கடமை. கர்த்தருடைய வசனத்தின்படி போதித்து நீங்க இப்பேற்பட்ட வழிகளில் இருக்கிறீங்க, கீழ்ப்படிங்க, மாற்றுங்க, வசனம் இப்படிதான் சொல்லுகிறது, இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை மார்க்கம் என்று போதிக்க மறந்து அவர்களை புகழ்ந்து விட்டு அவங்களை மெச்சிக்கொண்டு கடந்து வருவதினால் அந்த ஆத்துமாவுக்கும் சேர்த்து நீங்கள் தான் உத்தரவாதம் சொல்ல வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்துல நியாய தீர்ப்பு நாள்ல இதுக்கு எல்லாமே கணக்கு கொடுக்க வேண்டும். மறந்துடாதீங்க. அது விசுவாசிகளோ இல்லை ஊழியக்காரர்களோ யாராக இருந்தாலும் சரிதான். அன்பு ஜனமே, ஊழியம் என்பது விளையாட்டு காரியம் அல்ல. அதனாலேயே கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது இல்லையா, நமக்கு நேராக ஊழியர்களுக்கு நேராக அநேக கர்த்தருடைய கணக்கு, அதாவது நியாய தீர்ப்பு நாளில் அநேக விதமான கேள்விகள் எழுப்பப்படும். உத்தரவாதம் சொல்லணும் உண்மையா. இன்னைக்கு எத்தனையோ ஊழியக்காரங்க இன்னைக்கு தவறுகளை சுட்டி காட்ட மறந்து ஆசீர்வாதத்தை மட்டும் கற்றுக்கொண்டு கொடுத்திருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அன்பு ஜனமே, அப்படி செய்வதினால் அவங்க பிழைகள் எப்படி உணர்த்தப்பட முடியும்? அவங்க எப்பொழுது மாற முடியும்? வசனத்துக்கு நேராக எப்பொழுது கடந்து வருவாங்க? ஆகையினால நான் ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர் தான், அவர் சுகமாக்குகிறவர் தான், அவர் உயர்ந்தவர் தான், அவர் நம்மை நடத்துகிறவர் தான், நமக்கானவைகளை கொடுக்கிறவர் தான். அது நம்ம ஆரம்ப நாட்கள் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல போய் உட்காரும் போது குழந்தைங்களுக்கு ஃபர்ஸ்டான ஒரு ப்ரீ எஜுகேஷன் தான் கொடுப்பாங்க இல்லையா? ஆனா போக போக அதையே ஏபிசிடியே சொல்லி கொடுத்துட்டு இருக்க மாட்டாங்க. அடுத்த கட்டமான அந்த ஒவ்வொரு படிகளுக்கு நேராக நடத்தி அப்ப 12th ஸ்டாண்டர்ட்ல ஏபிசிடியா சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க இல்ல? ஆனா இன்னைக்கு நம்ம மட்டும் ஆரம்பத்திலே இருந்த ஒரே பாட்டை பாடி பாடி உட்கார்ந்து இருக்கிறோமே, என்னைக்கு பரலோகத்துக்கு போவதற்கான வழிகளை நேராக கடந்து வர போகின்றோம்? இன்னொன்னு சொல்லுகிற பொழுது, தேவனுடைய நாமம் மகிமை அடையும்படி வாழணும். அதற்கேற்ற உபதேசங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதா? நீங்க போதிக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து பேசுகிறாரு. அன்பு ஜனமே, அல்லேலூயா என்ற வார்த்தையை சொல்வதற்கே வாய்கள் வரவில்லை. விசுவாசிகளை மட்டும் சொல்லல, தேவனுடைய ஊழியத்தை செய்கின்ற ஊழியக்காரர்கள், போதகர்கள் அநேகர் அல்லேலூயான்னா ஏதோ வேதத்துக்கு புறம்பான வார்த்தையா? வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 1வது வசனம் முதல் வாசித்து பாருங்க. பரலோகத்துல திரளான ஜனக்கூட்டம் அந்த இடத்துல ஆரவாரம் பண்ணி சத்தம் போடுறாங்க, அல்லேலூயா, வல்லமையும் கனமும் இரட்சணியமும் தேவனாகிய கர்த்தருக்கே உரியது என்று. கர்த்தரை மகிமைப்படுத்த மறந்து நம்ம இன்னைக்கு என்ன உபதேசத்தை கேட்டுட்டு நம்மளும் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கின்றோம். மனம் மாறுங்க, வழியை மாற்றுங்க. ஆண்டவரை மகிமைப்படுத்திக்கிற வாழ்க்கைக்கு நேராக கடந்து வரணும்னா சரியான உபதேசத்தை கேட்டு சரியான பாதைகள்ல வாழ்றதுக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. அநேகர் உபதேசம் கேட்கிற நேரத்துலதான் நல்லா தூங்குறாங்க இருந்து சர்ச்சில் உட்கார்ந்துட்டு. அநேக இடங்கள்ல கவனிக்கிறேன். ஆகையினால இன்றைக்கு உங்களுடைய வழிகளை மாற்றுங்கள். கர்த்தருடைய வசனம் அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். சத்தியத்தை அறிந்து சத்தியத்தினால விடுதலையை நீங்க பெற்றுக்கொள்ளாதபடிக்கு மன கடினத்தோடு வாழ்வீர்களே ஆனால் இழப்பு உங்களுக்கு தான், பரலோக வாசலுக்குள்ள நுழைய முடியாது. ஆகையினால ஜாக்கிரதையாக கர்த்தருடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு வழிகளை மாற்றுங்கள், வாழ்விலே நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல இயேசு சுவாமி, அநேக நேரங்களில் எங்களுடைய வாழ்க்கையிலே பல விதத்தில் பலவீனங்கள் இருக்கிறதப்பா. உம்மை கிட்டி சேர முடியாமல், உம் சித்தம் உணர முடியாமல், உம்முடைய வழிகளுக்கு நேராக வாழ முடியாமல் அநேக மீறுதல்கள் எங்களுக்குள்ளே காணப்படுகிறது. ஆனால் அவைகள் நின்று வெளியே வரும்படிக்கு உம்முடைய ஆரோக்கியமான உபதேசங்களை நாங்கள் கேட்க இன்றைக்கு செவி திண உள்ளவர்களாகி மாறிவிட்டோம். எங்கே நல்ல ஜாலியா பேசுறாங்க, சிரிக்க வைக்கிறாங்க, நம்மளை நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போறாங்க, அந்த இடத்திற்கு போகலாம் என்று இன்றைக்கு தன்னுடைய இருதயத்தை மாய்மாலமான வழிகளுக்கு நேராக ஒப்பு கொடுக்கிறவர்கள் அநேகம் இருக்கிறாங்களே தவிர, கண்டித்து உணர்த்தி போதகம் பண்ணுகிற இடத்துல ஜனங்கள் போகிறதற்கு இன்றைக்கு மனமடி உள்ளவர்கள் ஆகிவிட்டாங்க. எப்பொழுது பார்த்தாலும் கீழ்ப்படிய வேண்டும், உண்மையா வாழ வேண்டும், பரிசுத்தமா வாழ வேண்டும், வசனத்தின்படி வாழணும்னு சொல்லுகிற இடத்துல ஜனங்களுக்கு போகிறதுக்கு மனமில்லாமல் ஆகிவிட்டது ஆண்டவரே. அதை போதிக்கிறதுக்கும் இன்றைக்கு அநேகருக்கு கடினமாகிவிட்டது. இயேசுவே, உம்முடைய வருகைக்கு முன்பதாக எல்லா ஜனங்களும் சத்தியத்தை அறிகின்ற அறிவிலே மேன்மையடையும் படிக்கு ஒவ்வொருவரோடு கர்த்தர் இடைப்படுங்கப்பா. இந்த உபதேசம் ஒவ்வொரு ஜனங்களுடைய இருதயத்திலே பேசப்படட்டும், உணர்வு உண்டாக்கப்படட்டும் அப்பா. என் ஜனங்கள் உணர்வில்லாமல் இன்றைக்கு அழிந்து போகிறார்கள், அறிவில்லாமல் அழிந்து போகின்றார்கள் என்று சொன்னீங்களா ஆண்டவரே. எல்லா ஜனங்களும் சத்தியத்தை அறிகின்ற அறிவுக்கு நேராக கடந்து வர கிருபை செய்தருளும். உம்முடைய கரங்களுக்கு எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.